அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சமாதி பழகுதல் அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க, நிஷ்டையை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து நிஷ்டை உங்களுக்கு வந்து நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த சந்தேகங்கள்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஏன் இதை வந்து இந்த சந்தேகங்கள் ஏன் எழுது அப்படின்னு தெரியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உங்களுக்கு பயிற்சியின் போது உங்களுக்கு பயிற்சி கற்றுக் கொடுக்கக்குள்ள சொல்லியிருப்பாங்க. அப்போ சொல்லியிருக்கும்போது இதை நீங்கள் மீண்டும் கேட்கும்பொழுது இதில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுது. ஏதோ ஒரு சந்தேகப்படுற மாதிரியோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. சரி, அது எதுவாக என்னன்னு பரவாயில்ல, நம்ம வந்து நிஷ்டைக்குள்ளே போவோம். நிஷ்டைங்கிறது எப்படி இருக்கிறது அப்படின்றது பார்ப்போம். இப்போ வந்து வித்தியார்த்திகள் எல்லாமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கதி பண்ணுறோம் இல்லையா? கதி பண்ணுறோம். கதி பண்ணக்குள்ள அந்த ஜபம் பண்ணக்குள்ள 1 மணி நேரம் ஜபம், அந்த கண்டிஷனில் தான் நம்ம உட்காரணும். அந்த 1 மணி நேரம் ஜபம் பண்ணுறது எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செத்தாரை போல இருக்கணும். நீங்கள் வந்து ஜபம் பண்ணக்குள்ள செத்தாரை போல இருக்கும். ஒரு செத்தை வந்து ஒரு பிணம் எப்படி இருக்கும், ஆடாமல் அசையாமல் எந்த விதமான சஞ்சலமும் உடல்ல இருக்காது, அதை மாதிரி இருக்கணும். நீங்கள் வந்து எனக்கு வந்து கொசு கடிக்குது, இல்லை கால் மறுத்துருச்சு, அதெல்லாம் நீங்கள் ஏற்கனவே தண்ணி குடிச்சிக்கணும், கொசு கடிக்கிறதுக்கான எல்லா மாற்று ஏற்பாடும் செஞ்சு வச்சுக்கிட்டு எல்லா கண்டிஷனோட தான் உட்காரணும். நீங்கள் வந்து உங்களோட ஜபத்தை நீங்கள் வந்து கலைக்கக்கூடாது, உங்களோட தவத்தை நீங்கள் கலைக்கக்கூடாது. இப்போ வந்து 1 மணி நேரம் ஜபம் அப்படின்னு வச்சுங்க, 1 மணி நேரம் பயிற்சி பண்ண போகிறீங்க. 1 மணி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 50 நிமிஷம் வந்து கதாகதம் செய்யணும். மேலும் கீழும் ஜீவனை மேலும் கீழுமாய் நீங்கள் கொண்டு போகணும். அந்த மேலும் கீழுமாய் கொண்டு போகக்குள்ள நீங்கள் வந்து சப்தம் வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு அப்படி இருக்கீங்க அப்படின்னா, 50 வயசுக்கு மேலே இருக்கீங்கன்னா சப்தம் வரக்கூடாது. சார், 50 வயசு கீழே இருந்தால் சப்தம் வரலாமான்னா, 50 வயசு கீழே இருந்தாலும் சப்தம் வரக்கூடாது. சப்தம் இல்லாமல் ரொம்ப மென்மையாக இருக்க வேண்டும். ரொம்ப மென்மையாக இருக்கணும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீவன் உள்ளார இருக்குதா இல்லையான்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம மேலே கதாகதம் பண்ணணும். சரி, இது சரியான கதியானா இது சரியான கதி. இப்ப நான் ஏன் 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க பண்ணக்கூடாதுன்னா, இப்ப நம்ம ஒரு புதுசா ஒருத்தவர் பயிற்சி கத்துக்கிறாரு, நம்ம அடையாளப்படுத்தி காட்டுறோம், இந்த கதியை எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். அப்ப அவருக்கு அடையாளப்படுத்துறது சப்தத்தோடு தான் செய்ய வேண்டியதா இருக்கும். நீங்க சப்தத்தோட செய்யலாமா அப்படின்னா சப்தத்தோடையும் செய்யலாம். ஆனா ரொம்ப சப்தத்தோட செய்யக்கூடாது, ஒரு குறைவான சப்தத்தோட நீங்க செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் போக போக அந்த சப்தத்தை குறைத்து கொள்ள வேண்டும். ஆரம்ப காலத்தில் சப்தம் இருக்கலாம், ஆனால் போக போக அந்த சப்தத்தை நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். அந்த சப்தம் வெளியில இருக்கிறவர்களுக்கு தெரியக்கூடாது, ஜீவன் இருக்குதா இல்லையான்னு கூட தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நுட்பமா மென்மையா இழுத்துங்க. இல்லை நீங்க சப்தத்தோட ஆரம்பத்துல கொஞ்ச நேரம் பண்ணணும் அப்படின்னா சப்தத்தோட பண்ணிக்கலாம். அது உங்களோட உடலோட கண்டிஷனை பொறுத்து இருக்கு, உங்க நுரையீரலோட கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கு. நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும், உங்களோட நுரையீரலோட கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்கு. அது சரியா இருக்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை, அது சரியா இல்லாத நிலையில அது கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும். அப்ப நிஷ்டைங்கிறது என்ன அப்படின்னா, கதாகதம் செய்யறோம் இல்லையா, மேலும் கீழுமாய் இந்த ஜீவனை இழுக்கிறோம், மேலே இழுக்கிறோம், கீழே இறக்குறோம், மேலே இழுக்கிறோம், கீழே இழுக்கிறோம். இந்த கதாகதம் வந்து 50 நிமிஷம் இருக்கணும். ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் கதியை வந்து கொஞ்சம் சப்தத்தோட செய்யலாம், அப்புறம் அந்த சப்தத்தை குறைத்து கொள்ள வேண்டும். சாமி சொன்ன மாதிரி தொண்டையில ஒரு அதிர்வு, நெஞ்சு குழியில ஒரு துடிப்பு, ரெண்டு இடத்துலையும் ஒரு துடிப்பு ஏற்படுமானா ஏற்படும். நீங்க சரியான ஜபம் அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துலயும் ஒரு துடிப்பு இருக்கும். அது நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், அது சரியான கதி. ஆனால் நீங்க என்னதான் சொன்னாலும் நீங்க நம்ம வந்து கிட்டக்க இருந்து பார்த்தால்தான் அதை வந்து சரியா தவறா அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அதுல நிறைய நுட்பங்கள் இருக்கு, அதனால கிட்டக்க இருந்து பார்த்தாதான் தெரியும். சரி, நிஷ்டை. இப்ப 50 நிமிஷம் கதாகதம் செய்கிறோம், பயிற்சி பண்றோம். 10 நிமிஷம் அந்த பயிற்சியை நிறுத்திட்டு நம்ம என்ன பண்ணணுங்கிறீங்கன்னா நிஷ்டையில இருக்கணும். ஆனால் நிஷ்டையில நம்ம இருக்கணும், கதாகதம் பண்றத நிறுத்திடுறோம். ஆனால் ஜீவன் எங்க இருக்கணும்? புருவ மத்திக்கும் அந்த குதத்துக்கும் புருவ மத்தியத்துக்கும் மத்தியில் தான் இருக்கணும்.
நீ ஜபம் நடக்கணும், அது வந்து நீங்க தானாகவே நடக்கணும். அந்த தானாகவே நடக்கிற நிஷ்டை இருக்கு இல்லையா, அந்த நிஷ்டைக்காக தான் இந்த ஜபமே. அந்த நிஷ்டை கை கூடணும், அதற்காக தான் இந்த ஜபம். இதுல 2-3 விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மனம் இருக்கு இல்லையா, மனமும் எண்ணங்களும் எழுந்துகிட்டே இருக்கும். மனமும் எண்ணங்களும் எழுந்துகிட்டே இருக்கும். இந்த மனசையும் எண்ணங்களையும் எழாமல் தடுக்கணும். இது வந்து ஒரு பெரிய ராட்சசன். இந்த மனங்கிறவன் ஒரு பெரிய ராட்சசன். அவனுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவனுக்கு சரியான ஒரு வேலை கொடுக்கணும். என்ன வேலை கொடுக்கலாம்? ஜெபிக்க சொல்லிடலாம். அப்ப ஜெபிக்க சொல்லிட்டோம்னா கதாகதம் செய்யக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் ஜெபிச்சு ஜெபிச்சு கொஞ்சம் டயர்ட் ஆயிடுவான். டயர்ட் ஆனவுடனே மனம்ங்கிறது அதுக்கப்புறம் எப்படி இருக்கும்? எண்ணமற்ற நிலையில இருக்கும். கொஞ்சம் எண்ணமற்ற நிலையில இருக்கும். ரொம்ப ஆரம்ப காலத்துல இருக்கிற பழசுல நினைச்சது, உங்க வேலை செய்யற இடத்துல நடந்தது, உங்களுக்கு ஆசை, இதெல்லாம் பல கோடிக்கணக்கான எண்ணங்கள் தோண்டிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் குறைஞ்சிரும். எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த கதாகதம் பண்ணக்குள்ள குறைஞ்சிடும். கதாகதம் அதிகமா பண்ணக்குள்ள இன்னும் குறைவாயிடும். அப்ப நிஷ்டையில உட்காரக்குள்ள நீங்க மட்டும்தான் இருக்கீங்க. ஆனால் இந்த எண்ணங்கள் நிஷ்டையில இருக்கக்குள்ளேயும் வரதான் செய்யும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது உங்களோட மனம் சார்ந்தது. அந்த மனம் கொஞ்சம் அடங்கி இருக்கும், ரொம்ப இல்லாம ஓரளவுக்கு அடங்கி இருக்கும். ஆனால் அதுலேயும் கொஞ்சம் எண்ணங்கள் வரதான் செய்யும், அதுல மாற்று கருத்து கிடையாது. அப்ப நிஷ்டை 10 நிமிஷம் அந்த கதாகதம் செஞ்ச அந்த டயர்டு இருக்கு இல்லையா, அதை வந்து போக்குவதற்காகவும் அந்த தியானம்ன்றது கை கொடுக்கணும். அந்த தியானங்கிறத நிஷ்டை, அந்த தியானங்கிறது தானாவே நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த தானாவே நடக்கிற அந்த நிஷ்டைக்காக தான் இந்த ஜபம் பண்றோம். அப்ப ஜபம் பண்றோம் அப்படின்னா இது வந்து நீடிச்சு போயிட்டே இருக்கு. இது வந்து நீண்ட காலமா நீடிச்சு போயிட்டே இருக்கு. இப்ப அந்த ஜபம் பண்ணக்குள்ள என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீட்டி பண்ணணும். ஜபத்தை வந்து நீட்டி பண்ணணும், மேலும் கீழுமா நீட்டி பண்ணணும். அது உங்க நுரையீரலோட கெப்பாசிட்டிக்கு மூச்சு திணற அளவுக்கு பண்ணக்கூடாது. நீட்டி பண்ணணும், மெதுவா பண்ணணும், எந்த சப்தமும் இல்லாமல் பண்ணணும். ஆரம்ப காலத்தில் கொஞ்சம் சப்தம் இருக்கலாம், அப்புறம் போக போக சப்தத்தை குறைச்சிக்கணும்.
தேவை இருந்தால் சப்தம் இருக்கலாம், தேவையில்லைன்னா தேவையில்லை. உங்களுக்கு வயதானவர்கள் இருந்தால் கண்டிப்பாக அது கூடாது. ரொம்ப மென்மையாக இருக்கணும். நம்ம உயிர் இருக்கா இல்லையான்னு கூட தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மென்மையாக இருக்கணும். அப்படி நீங்கள் இழுக்கக்குள்ள உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ நிஷ்டைங்கிறதுல எப்படி இருக்கும்னா, ஜெபிச்சுக்கிட்டு இருக்கணும். ஆனால் நீங்களா இழுக்கக்கூடாது. அது எப்படி அப்படின்னா, ஒரு வீடு இருக்கு, ஒரு வீட்டில் குடி இருக்கும். அந்த வீட்லேருந்து குடி மாறி இன்னொரு வீட்டுக்கு போயிட்டோம். இப்போ உங்கள் வண்டி என்ன செய்யுது? நீங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரீங்க, உங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு வரீங்க. இப்போ அந்த மனம் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பழைய வீடு இருந்தீங்கல்ல, அந்த வீட்டுக்கே போகும். ஏன் அப்படின்னா பழக்கப்பட்டது. இப்போ பழக்கப்படுறது தான் எதாக இருந்தாலும். அதுக்கப்புறம் நிதானம் பண்ணிக்கிட்டு நீங்கள் அடுத்த வீட்டுக்கு போகணும். அப்போ பழகுதல் தான், எதுவாக இருந்தாலுமே அது வந்து ஒரு பழகுதல்ன்ற முறை தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து நிஷ்டையை பழகணும். நீங்கள் இந்த ஜெபிச்சு அந்த நிஷ்டையை பழக பழக என்ன ஆகும், நிஷ்டைங்கிறது உங்களுக்கு கைகூடும். நிஷ்டையில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தானாகவே அது வந்து ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே அந்த ஜபங்கிறது எப்படி இருக்கணும், கீழே இறங்கி வராமல் நீங்கள் குதம்னு சொல்கிற அந்த அண்ணாக்கு துவாரம், அந்த முனைப்பகுதிக்கும் நீங்கள் அந்த புருவ மத்திக்கும் உச்சிக்கும் இருக்கணும். உச்சி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் தான் போகும். நீங்கள் பிரம்மரந்திரம் எங்கே இருக்குது, புருவக்கண் பூட்டுங்கிறது இங்கே தான் இருக்குது. அந்த புருவக்கண் பூட்டை திறந்து தான் நம்ம வந்து உள்ளார போகணும். புருவக்கண் பூட்டு உடனே திறந்துருமானா உடனே திறக்காது, கொஞ்சம் லேட்டாகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே அவ்வளோ சளி இருக்கும். அந்த பூட்டு அப்படின்னு அந்த சளியெல்லாம் தார தாரையாக கீழே இறங்கும். கீழே இறங்கி இறங்கி அதுக்கப்புறமா தான் எது வரைக்கும் போகும் அப்படின்னா, ரொம்ப மென்மையாக உச்சி வரைக்கும் போகும், ரொம்ப குறைவாக போகும். அதுக்கப்புறம் புருவக்கண் பூட்டு திறந்தாதான் இங்கே வந்து மேலேயே நீங்கள் வந்து போக முடியும். ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, உச்சி வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உச்சியில் ஒரு துடிப்பு இருக்கலாம், அது வந்து ஒன்றும் தவறு இல்லை, இருக்கும். ஆனால் உச்சி வரைக்கும் போகுமா, அப்படி போய் முட்டுமா அப்படின்னா அப்படிலாம் போய் முட்டாது. ஒரு சில பேர் அது மாதிரி சொல்றாங்க, அது அவர்களோட அனுபவமா இருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் போய் முட்டாது. ஏன் அப்படின்னா பிரம்மரந்திரத்தை திறக்கணும் இல்லையா? பிரம்மரந்திரம்னா அங்கே எப்படி இருக்கு, புருவக்கண் பூட்டுன்னு சொல்லிட்டாங்க. அந்த புருவக்கண் பூட்டி தான் இருக்கு. நீங்க வந்து கொஞ்சம் நாளாகும், அது பழகணும், கொஞ்சம் நாளாகும்.
இதுதான் நிஷ்டை. இப்போ நிஷ்டை எப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இப்போ அதுக்கப்புறம் சமாதி பழகுதல் அப்படின்னா, அதுக்குள்ள சமாதி பழகுதல். இப்போ உடனே நீங்கள் சமாதி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு சம்மதமா? சமாதி ஆனா உங்களை சமாதி வச்சிடலாமா? சமாதி வச்சிடலாமா சொல்லுங்க. இப்போ சமாதி பழகுதல் பழகலாம். ஆனால் சமாதி அடைஞ்சிட்டா உங்க எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க சமாதி ஆகிறதுக்கு? இப்போ உடனே சமாதி ஆகணும்னா ஆயிடலாமா? ஆகிறதுக்கு எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறிதான் இல்லையா? அப்போ சமாதி பழகுதல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிஷ்டைக்கு அப்புறம் அந்த பிரம்மரந்திரம் திறந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய நிகழ்வு அது. அதுவுமே எப்படி நடக்கும்? தானாக நடக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பிரம்மரந்திர நீங்கள் வந்து அந்த ஜபத்தில் வந்து நீட்டிக்கிறீங்க, அந்த ஜபத்தை வந்து நீட்டி செய்கிறீங்க அப்படின்னா அந்த சுவாசத்தை அந்த கதியை என்ன பண்ணுறோம்? நீட்டி இழுக்கிறோம். உங்களுக்கு நுரையீரலோட கெப்பாசிட்டி இருக்கும்பொழுது கொஞ்சம் நீட்டி இழுக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டணும், ரொம்ப நீட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீட்டு. அப்படி நீட்டி இழுக்கும்போது ஒரு ஆழமான ஒரு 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 கதி ஒன்று நடக்கும். அந்த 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 கதி நடக்கக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கதி உங்களுக்கு நடந்ததே ஆனால் அதற்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு தானாகவே சமாதி நிலைக்கு நீங்கள் போவீங்க. அப்போ அந்த சமாதி நிலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா எண்ணம் இல்லாத ஒரு நிலை. அப்போ என்ன செய்யும்? மனமும் ஜீவனும் லயிச்சு இருக்கிற ஒரு ஒரு தன்மை அது. மனமும் ஜீவனும் லயிச்சு இருக்கிற தன்மை. அப்ப உங்களுக்கு நிஷ்டையில இருக்கிற மாதிரி அந்த எண்ணங்கள் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? கம்மியா இருக்கும்னு சொன்னேன் இல்லையா? அந்த எண்ணமற்ற நிலைக்கு நீங்க போயிடுவீங்க. முழுமையாக நீங்க உங்களுக்குள்ள இருப்பீங்க. அந்த எண்ணமே இல்லாம இருக்கும். அந்த சமாதி பழகுதல், அந்த சமாதி சகஜ சமாதி நிலைக்கு போயிட்டு போயிட்டு திரும்பி வர்றது இருக்கு இல்லையா? அது மிகப்பெரிய கலை. அது அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப லேட்டாகும். நம்ம வந்து முதல்ல பயிற்சியை ஒழுங்காக பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 3 வேளை பயிற்சியை வந்து ஒழுங்காக பண்ணுவோம். அப்புறம் அந்த சமாதி பழகுதலுக்கு அப்புறம் போகலாம். நிஷ்டை ஃபஸ்ட்டு கை கூடட்டும். நிஷ்டை கை கூட்டினதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்தது என்ன நடக்கும்? சமாதி நிலைங்கிறது தானாகவே உங்களுக்கு தானாகவே அது என்ன செய்யும்? அப்படியே அது வந்து ஒரு நீட்டிச்சு மேலே போகும். உங்களுக்கு தானாக தெரியும். அப்படி மேலே போகும்போது ஒரு எண்ணமற்ற ஒரு நிலை இருக்கும். அந்த ஜீவனும் மனசும் லயித்து போகிற நிலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதை வந்து ஒரு சமாதி நிலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். சாமி வந்து இதுக்கு நிறைய நுட்பங்கள், நிறைய விஷயங்கள் சித்த வேதத்தில் சொல்லியிருக்காங்க. நான் அதை பற்றி இதெல்லாம் சித்த ஊர்த்துவ கதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்குள்ளெல்லாம் நான் போகாமல் உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியணுமே அப்படின்றதுக்காக உங்களுக்கு எளிமையாக சொல்கிறேன். அப்புறம் சதா சர்வ காலத்தும் பிராணாயாமிக்கு வியாதி இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு மனுஷன் வந்து சதா சர்வ காலமும் செஞ்சுக்கிட்டே இருக்க முடியுமானா முடியும். அதற்கும் பயிற்சி வேணும், அதற்கும் பயிற்சி வேணும். சித்தர்கள் பாடல்ல சொல்லிருக்காங்க, உண்ணும் போதும் உறங்கும் போதும் பெண்ணின் பால் இந்திரியம் விடும் போதும் நடக்கும் போதும் எல்லா நேரங்கள்லையும் நீங்க பண்ணலாம். அதுதான் இந்த பயிற்சியோட பெரிய சிறப்பு. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவையானது தான் நீங்க பேச முடியும், தேவையில்லாம பேச முடியாது. எவ்வளோ நமக்கு தேவையோ அது எல்லாமே அப்ப செய்வோம் நம்ம, அப்படி இருக்கும். அப்ப அதெல்லாம் நம்ம பழகணும், பழகிக்கிட்டே வரணும். அதெல்லாம் இப்ப இருக்கிற காலகட்டத்தில், இப்ப இருக்கிற சூழ்நிலை, நடைமுறை வாழ்க்கையில அதெல்லாம் வந்து சாத்தியம்தான். ஆனால் அதெல்லாம் ப்ராக்டிக்கலா அது சாத்தியமான ப்ராக்டிக்கலா சாத்தியம் இல்லை. அதற்குன்னு நீங்க அது அந்த ஜபத்துக்குன்னே எல்லாத்தையுமே ஒதுக்கிடணும். நீங்களும் ஜபந்தான் அப்படின்ற மாதிரி ஆயிடணும். அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாகும், நிறைய அனுபவங்கள் தேவைப்படும். போக போக நம்ம பார்க்கலாம் நிறைய விஷயங்கள். நீங்கள் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க, நீங்கள் போக போக பார்க்கலாம். சகஜ சமாதி நிலைங்கிறது பெரிய விஷயம். சில பேர் வந்து சமாதி நிலைக்கு போய் மாட்டிப்பாங்க. அதை பற்றி இன்னொரு காணொலியில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.